வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அப்பா ஸ்டாலினை ஏற்காத மக்கள் narayananthirupathy திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழ்நாட்டில் அம்மா என்றால் ஜெயலலிதா என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று என உச்சநீதிமன்றத்தில் நேற்று திமுக தரப்பு வாதம் செய்தது. இதனை சுட்டிக்காட்டி அப்பா என்று தன்னைத்தானே அழைத்து கொண்டவர் உங்களுடன் அப்பா என்றல்லவா திட்டத்திற்கு பெயரிட்டிருக்கிற வேண்டும் என பாஜகவின் நாராயணன் திருப்பதி கேள்வி எழுப்பினார். ஓ, மக்கள் ஏற்கவில்லை என்பதனை உணர்ந்து விட்டாரா என்று ஸ்டாலினை சாடியுள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.